TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொலைத்தொடர்பு ஆணையமான டிராய் வெளியிட்டுள்ள புதிய விதிமுறைகள் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இதனால் கேபிள் டிடிஹெச் சேவை கட்டணங்களில் மாற்றம் ஏற்பட உள்ளது. இப்பொழுது வாடிக்கையாளர்கள் தேவைக்கு ஏற்ப கட்டணம் மாறுபடும் என்பதால் வாடிக்கையாளர்கள் திறமையாக தங்களுக்கு வேண்டிய சேனலை தேர்வு செய்தால் இப்பொழுது செலுத்தும் தொகையை விட குறைந்த செலவில் தொலைக்காட்சி சேனல்களை கண்டுகளிக்க முடியும். டிராய் உத்தரவை தொடர்ந்து Sun, Star, Zee, Sony, Discovery உள்ளிட்ட சேனல் குழுமங்கள் தங்களது பேக்கேஜுகளை அறிவித்துள்ளது. GST வரியை தவிர்த்துவிட்டு அடிப்படை கட்டணமாக ரூபாய் 130 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பே சேனல்களுக்கு அந்த சேனல்கள் நிர்ணயித்துள்ள கட்டணத்தை கொடுத்து பார்த்துக் கொள்ள முடியும். டிராய் வெளியிட்டுள்ள பட்டியலில் 330 கட்டண சேனல்கள் ஆகும். 535 சேனல்கள் இலவச சேனல்கள் ஆகும். தற்போது ஏர்டெல் மற்றும் டாடா ஸ்கை ஆகிய டிடிஹெச் நிறுவனங்கள் தங்களது அடிப்படை விலையை ரூபாய் 99 என்று நிர்ணயித்துள்ளது. அடிப்படை பேக்கேஜில் 100 இலவச சேனல்கள் கட்டாயமாகும் என்பது டிராய் விதிமுறைகளில் முக்கியமானது. இந்த 100 சேனல்களே போதும் என நினைப்போர் அடிப்படை கட்டணம் செலுத்துவதோடு நிறுத்திக் கொள்ளலாம். அடிப்படை பேக்கேஜிலிருந்து கூடுதலாக சேனல்களை பார்க்க வேண்டுமானால் ஒவ்வொரு 25 கூடுதல் சேனல்களுக்கும் 20 ரூபாய் கூடுதலாக செலுத்த வேண்டி வரும். இது தவிர கட்டண சேனல்கள் வேறு எதையாவது பார்க்க வேண்டுமானால் அதற்கும் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஓராண்டு கட்டண பேக்கேஜில் இருந்தால் உங்கள் கட்டணங்கள் மாறாது. அந்த காலகட்டம் முடிந்த பிறகுதான் புதிய விதிமுறை உங்களுக்கு அமலுக்கு வரும். பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு பிறகு புது பேக்கேஜுக்கு மாற விரும்பினால் உங்களிடம் உள்ள பேலன்ஸ் தொகை புதிய பேக்கேஜுக்கு ஏற்ப மாறிக்கொள்ளும். மேலும் முழு தகவல்களுக்கு www.channeltariff.trai.gov.in என்ற இணையதளத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிராயோட இந்த புதிய விதிமுறை சாதகமா பாதகமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.